நம்ம மனசுக்கு ஏதாவது ஒண்ணு ஒரு பொருள் இருந்தாதான் கவனம் செலுத்த முடியும்.
ம்.
ஒரு பொருள் கவனம் செலுத்துனா ஒண்ணுமே இல்லை, நீ கவனம் செலுத்தினா அது நீங்க நிச்சயமான நிலைன்றது வேற. ஒரு நிலைக்கு போயிட்டா அங்க ஒண்ணுமே இருக்காது, அதாவது எல்லாம் மறந்துடுறது, தானா மறக்கணும்.
ம்.
அந்த அந்த நிலை வேற. அதாவது மறக்க வைக்கிறது உபாசனை மூலியமா அதை மறக்கிறது வேற.
ம்.
ஆனா ஆரம்பத்துல உங்களுக்கு ஒரு நிலை தேவை. அதுக்கு வந்து இந்த நித்யான்னு இருக்கக்கூடியவள், எப்பொழுதுமே இருக்கக்கூடியவள், ரூபமற்றவள்.
ம்.
அந்த சக்தியானவள் பல ரூபங்களை எடுத்துக்கொள்கிறாள்.
ம்.
அவளை சுற்றி பல சக்திகளும் பரிவார சக்திகளையும் நம்முடைய சமயம் கொடுத்திருக்கிறது.
ஓகே. புரியுது.
ரொம்ப அழகா சொல்லியிருக்கு. இது ஒண்ணு ரெண்டு இல்லைங்க, பல்லாயிரக்கணக்கான சக்திகள் இருக்குங்க. நீங்க ஒவ்வொரு சுவாமி உபாசனை பண்ணும் பொழுதுங்க ஐயா, அதனாலதான் சொல்லுவேன் இது கடல் மாதிரின்ட்டு.
ம்.
நீங்க பிள்ளையாருன்னா பிள்ளையார் சுத்தி யார் யார் இருக்கான்னு இருக்கு.
ம்.
முருகன்னா ஆவரண தேவதைகள் சொல்லுவாங்க. ஆவரணம்னா உங்க ஒரு சுற்று.
ம்.
அப்ப இந்த திதி நித்யான்றவள் என்னன்னா இந்த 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 பதினைந்து நாட்கள் நாம் இந்த சந்திரனை நோக்கி வழிபடக்கூடிய சக்திகள்.